யாரோ ஒருவருக்கு வழங்குகிற பாராட்டு நிகழ்ச்சியோ வாழ்த்து நிகழ்ச்சியோ கிடையாது. வேட்டியை மடித்து கட்டு என்று சொல்லுகிற பொழுது இது எனக்கான நிகழ்ச்சியாக பார்க்கிறேன், என் இனத்திற்கான நிகழ்ச்சியாக பார்க்கிறேன். அதே போல பாராட்டு நிகழ்ச்சி என்கிற போது அது யாருக்கோ ஒரு பாராட்டு நிகழ்ச்சியாக நான் நினைக்கவில்லை. என் குடும்பத்தில் என்னுடைய பிள்ளையை, என்னுடைய மகளை யாராவது வாழ்த்தால் எப்படி மகிழ்ச்சி அடைவேனோ அது போன்ற மகிழ்ச்சியோடு இருக்கிறேன்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். நம்முடைய சங்கத்தமிழ் வலைக்காட்சி சற்றேறக்குறைய ஆயிரத்தி ஐநூத்தி ஆறு காணொளிகளை இதுவரை பதிவேற்றம் செய்திருக்கிறது. இதில் வந்து நேரடி நிகழ்வுகள், குவிய வழி நிகழ்வுகள், காணொளிகள், சிறார் நிகழ்வுகள் என்று பல நிகழ்வுகள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. இப்பொழுது மார்கழி மாதத்தை முன்னிட்டு இதில் நாம் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி அதற்கான காணொளிகளையும் பாடல்களை பாடி விளக்கங்களை தந்து அதையும் பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். இது போன்ற ஒரு பல்சுவை ஆஹ் வலைக்காட்சியாகத்தான் இது இருக்கிறது. த தலைமை கவியாக என்னுடைய கவிதையை வாசிக்கின்றேன். வேட்டியை மடிச்சு கட்டு. வேட்டி என்றதும் நம் நினைவில் வருவது தமிழினம். வேட்டி என்றதும் நம் நினைவில் வருவது தமிழினம். ஒவ்வொரு tamil மகனின் அடையாளம் அதுவே நிரந்தரம். தமிழனின் மனம் குணம் வெளிப்படுத்தும் வெண்மை அவன் கட்டும் வேட்டி சொல்லும் அந்த உண்மை. திருமணமோ விழாக்களோ பவனி வரும் வேட்டி அரசர்களும் கட்டி வர மின்னுமே தங்க ஜரிகை காட்டி. பட்டு வேட்டி பளபளக்க பருத்தி வேட்டி சலசலக்க வெண்ணிற ஆடை உயர்வு தருமே தமிழர் பெருமையை உயர்த்தி விடுமே. கண்ணை கவரும் வெண்மை அழகு கட்டி நடந்திட தமிழா பழகு. கண்ணை கவரும் வெண்மை அழகு கட்டி நடந்திட தமிழா பழகு. ஒட்டிக்கோ கட்டிக்கோ இளமை வயது கட்டிக்கோ கட்டிக்கோ என்றிடும் பெண்கள் மனது. தமிழன் என்றொரு இனமுண்டு தனியே அவர்க்கொரு குணமுண்டு. அதை வெளிப்படுத்த அணிவோம் வேட்டி துண்டு அனைவரும் பெருமை கொள்வர் அதை கண்டு. வெள்ளை வேட்டி வெறும் ஆடையல்ல வீரம் விளைந்த தமிழரின் அடையாளம். வெள்ளை வேட்டி வெறும் ஆடையல்ல வீரம் விளைந்த தமிழரின் அடையாளம். நீளமாக தறியில் நெய்து வெட்டுவது வேட்டி. இன்று இளைஞர்களை அணைய அணிய வைக்கின்றனர் ஒட்டுவதை காட்டி. நீளமாக தறியில் நெய்து வெட்டுவதே வேட்டி. இன்று இளைஞர்களை அணிய வைக்கின்றனர் ஒட்டுவதை காட்டி. தாலாட்டுவோம் வேட்டியில் தொட்டில் கட்டி ஏழை மானம் காப்போம் கிழித்து கோவணம் கட்டி. உடலோடு உறவாடும் மல்லு வேட்டி மல்லு கட்ட வருவோம் மடித்து கட்டி.
மரியாதை சொல்லும் முழுக்கால் வேட்டி, களத்தில் இறங்கி வேலை செய்வோம் மடித்து கட்டி. பாரம்பரியம் சொல்லும் தமிழன் வேட்டி, ஜனவரி ஆறு கொண்டாட தேவையில்லை வெட்டி. பாரம்பரியம் சொல்லும் தமிழனின் வேட்டி, ஜனவரி ஆறாம் தேதி கொண்டாட தேவையில்லை அது வெட்டி. ஜல்லிக்கட்டு காளைகளாம் tamil இளசுகள் இறுக கட்டி பழகட்டும் இடுப்பில் வேட்டி. ஒட்டி வைக்க தேவையில்லை தமிழனின் மானம், இறுக கட்டி வைக்க வேண்டியதே இன்றைய தினம். தமிழன் வேட்டி கட்டி மறைப்பான் தன் மானம், தமிழன் வேட்டி கட்டி மறைப்பான் தன்னுடைய மானம். அதுவே உலகிற்கு பறைசாற்றும் அவனது தன்மானம். அதுவே உலகிற்கு பறைசாற்றும் அவனது தன்மானம். வேட்டி கட்டு இறுக கட்டு சேர்ந்து கட்டு பெருமைப்பட்டு. வேட்டி கட்டு இறுக கட்டு சேர்ந்து கட்டு பெருமைப்பட்டு. வாய்ப்புக்கு நன்றி ஐயா.
வேட்டி கட்டு அது உணர்த்தும் உன்னுடைய தன்மானம் என்று சொன்னார்கள். வேட்டி கட்டுபவனுடைய தன் மானத்தை மட்டும் காப்பதல்ல, தமிழர்களுடைய தன்மானத்தை காப்பது, தன்னுடைய இனத்தின் மானத்தை காப்பது, இனத்தின் அடையாளமாக இருப்பது வேட்டி என்று சொன்னார்கள். உண்மையிலேயே சிந்தித்து பாருங்கள், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பண்பாட்டுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மொழியினருக்கும் ஒவ்வொரு உடை முறை இருக்கிறது. உடை முறை என்று சொன்னால் அது அவருடைய பண்பாட்டையும் அவருடைய நாட்டினுடைய சூழலையும் தட்பவெட்ப நிலையையும் ஒட்டி அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே நாம் தமிழர்கள் வேட்டி என்கிற ஒரு உடையை தேர்ந்தெடுத்தோம். மிக உலகத்திலேயே எனக்கு தெரிந்து, நான் பெருசாக உலகெல்லாம் சுற்றி பார்த்ததில்லை, இப்போ நூல்களில் படிச்சிருக்கேன். உலகத்திலேயே இந்த அளவுக்கு எளிமையான ஒரு உடை இருக்கிறது சொன்னால், வேறு எந்த நாட்டினுடைய உடையை உடுத்த வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு இரண்டு பேர் தேவை. ஒன்று நெசவாளி, இன்னொன்று தையல்காரன். தையல்காரன் இல்லாத ஒரு உடை உண்டு என்று சொன்னால் அது வேட்டி தான். தையல்காரன் தேவையில்லை, நெசவாளி மட்டும் இருந்தால் போதும். நெசவு செய்வோன் இருந்தால் போதும், வேட்டி கட்டிக்கொள்ளலாம்.
அத்தகைய ஒரு எளிய உடையாக, தேவையான அளவுக்கு இருக்கக்கூடிய உடையாக அமைந்திருக்கக்கூடிய உடைதான் தமிழர்கள் பயன்படுத்துகிற அந்த வேட்டி என்பது. எளிதில் கட்டிக்கொள்ளக்கூடியது, எளிதில் தயாரிக்கக்கூடியது. அத்தகைய ஒரு உடையை நம்முடைய தமிழர்கள் வைத்திருக்கிறார்கள் சொன்னால் எந்த அளவிற்கு அவர்கள் மிக தொன்மையான காலத்திலே அந்த உடை உடுத்துகிற வழக்கத்தை கொண்டிருப்பார் என்று சிந்தியுங்கள். எந்த விதமான தயாரிப்பும் இல்லாத ஒரு காலத்திலே மானத்தை காக்க வேண்டும் என்பதற்காக அந்த உடையை உடுத்தி இருக்கிறார். இலைகளை கட்டி கொள்வார்கள் என்று சொல்வார்கள். இலைகளை எல்லாம் அந்த காலத்திலே தலைகளை எல்லாம் அல்லது மரப்பட்டைகளை எல்லாம் கட்டி கொண்டிருந்தார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அமைந்ததுதான் அந்த வேட்டி. அந்த வேட்டி நாம் இன்றளவும் நம்முடைய பண்பாட்டு உடையாக வைத்திருக்கிறோம். அதை இன்றைக்கு இளைஞர்கள் கட்டமாட்டேங்கிறார்கள் என்பதற்காக வருத்தப்பட்டு ஒரு கவிதையின் மூலமாக வேட்டி கட்டு என்கிற மடி வேட்டியை மடித்து கட்டு என்று ஒரு கவிதை கொடுத்தார்கள். வேட்டியை மடித்து கட்டு, வேட்டியை வரிந்து கட்டு என்ற தலைப்பெல்லாம் இன்றைக்கு கவிதை வழங்க இருக்கிறார்கள். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், வேட்டியை மடித்து கட்டு, வேட்டியை வரிந்து கட்டு என்றால் எதற்காக? பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுறதுக்காக இல்லை, வேட்டியை கட்டுவதற்காக. வேட்டியை கட்டுவதற்கான ஒரு செயல்பாட்டிலே நீ விரைந்தெழு என்பதற்காக வேட்டியை மடித்து கட்டு, வேட்டியை வரிந்து கட்டு என்று ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறோம், கொடுத்திருக்கிறார் அம்மையார் அவர்கள். அந்த வகையில் இந்த கவியரங்கம் சிறப்பாக தொடங்கி இருக்கிறது. அருமையான ஒரு கவிதை கொடுத்தார்கள் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். இன்னொரு முறை பாட்டில் ஒன்றும் தவறு கிடையாது. பாராட்டு தானே, பாராட்டு எத்தனை முறை வேணாலும் பாராட்டு. அதுவும் நாம் பாராட்டினா அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு வரும். அந்த சிரிப்பை பார்க்கறதுக்காகவே நாம் எத்தனை முறை வேணாலும் அவங்கள பாராட்டலாம். அத்தகைய குழந்தை உள்ளம் பெற்றவர்கள். ஆஹ் அவங்களுடைய உழைப்பு என்பது ஒரு பதினஞ்சு வருஷத்துல செஞ்சிருந்தாங்கன்னா அதை பெரிதாக நம்ம பாராட்ட வேண்டியதில்லை. ஒரு பதினைந்து ஆண்டு காலத்துல செய்திருந்தாங்கன்னா அது பெருசு கிடையாது. ஆனால் ஒன்றரை ஆண்டு காலத்தில் செய்திருக்கிறார் சொன்னால் அப்போ எவ்வளவு நேரத்தை செலவிட்டிருப்பார்கள் ஒவ்வொரு காணொலியும் உருவாக்குவதற்கு, அதை பதிவேற்றம் செய்வதற்கு. அதற்கு ஒரு முதலிலே ஒரு இது போடுவாங்க, அது பேர் ஆங்கிலத்தில் ஃப்ளையர் என்று சொல்வார்கள், தமிழிலே ஒரு பதாகை ஒன்று வைப்பார்கள். அந்த பதாகை தயாரிப்பதற்கு என்றெல்லாம் எவ்வளவு நேரம் செலவிட்டிருப்பார்கள் என்று நான் அதை செய்திருக்கேன் என்பது எனக்கு தெரியும்.
பார்க்குறவங்களுக்கும் அதை கலந்துக்கிறவங்களுக்கும் தெரியாது, செய்கிறவங்களுக்கு தான் அந்த கடினம் தெரியும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி என்றால் அதை பதிவேற்றம் செய்ய மூன்றிலிருந்து ஐந்து மணி நேரம் ஆகும் என்பதுதான் உண்மை. அவ்வளோ நேரம் உழைச்சா தான் அதை செய்ய முடியும். தன்னுடைய வீட்டு வேலைகளுக்கு இடையிலாக இதையும் ஒரு புறம் செய்து கொண்டே அதையும் ஒரு புறம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிறந்த பெண்மணியாக இருக்கிறார். இவருடைய இந்த பணிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய திரு சண்முக சுந்தரம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில இணையவில்லை என்று சொன்னாலும் கூட அந்த சண்முக சுந்தரத்திற்கும் நயா மயா கையான கத்தி கொண்டிருக்கக்கூடிய அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பொடிசுகள் தனுஸ்ரீ சுபஸ்ரீ என்ற இரண்டு பிள்ளைகள் இவங்களுக்கு. அந்த பிள்ளைகளுக்கும் நாம் நன்றி தெரிவிச்சாகணும். ஏன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு அவங்களுடைய ஆதரவு இல்லாமல் இது இவங்களால செய்ய முடியாது. அவர்களுக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கவியரங்கம் தொடரட்டும் அம்மா. நன்றி, வணக்கம்.
நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் தமிழனாக வேட்டியை மடித்து கட்டி கொண்டு வருகிறார்கள். வாருங்கள் ஐயா, உங்களுடைய கவிதையை தாருங்கள்.
வணக்கம். வணக்கம். கவிதை நிகழ்வுக்குள் செல்வதற்கு முன்பாக ஒரு சின்ன செய்தியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கவிதை கொள்ள போறேன். துணியை நீளமாக நெய்து வெட்டியதால் வேட்டி. துணியை நீளமாக நெய்து வெட்டியதால் வேட்டி. இந்த ரெண்டு வேட்டி சேர்ந்ததனால், சேர்ந்து இன்னும் நீளமாக இருந்ததனால் சேர்ந்ததனால் சேலை. இரண்டு வேட்டி. ஏன்னா ரெண்டு வேட்டின்னா ஆண் நிலத்துல மட்டும் உழுதான், பெண்கள் நிலத்திலும் உழுதார்கள், நிலத்திலும் பணி செய்தார்கள், வீட்டிலும் பணி செய்தார்கள். இரண்டு ஆளுக்கு சமமானவர்கள். எனவே இரண்டு வேட்டிகள் சேர்ந்த அளவுக்கு சேலை. இரண்டு வேட்டி சேர்ந்தது சேலை. அந்த பெண் வளர்கிறாள். அப்ப அவ கேட்கிறா, நீங்கெல்லாம் இந்த மாதிரி அணிகலன் உடுத்திக் கொண்டிருக்கிறீர்களே, அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தா அணி, எனக்கு ஒரு தா அணி என்று கேட்காதான் தாவணி. இந்த வேட்டி, சேலை, தாவணி என்கிற மூன்றும் பார்த்தா ஒரே வடிவம் தான். அதுதான் தமிழர்களுடைய எண்ணத்தினுடைய வடிவம் என்று கூறி கவிதைக்குள் செல்லுகிறேன். கொஞ்சம் நீளமான கவிதை இது, எட்டு முழம் தாண்டிய நீளம் என்றாலும் பொறுத்தருள வேண்டுகிறேன். கபிலர் பரணர் கன்னி கணியன் பூங்குன்றன், கபிலர் பரணர் கணியன் பூங்குன்றன் சிபியர் செழியர் இளம்பொறையர் சேர்ந்திவரை கூப்பித் தொழுவேன் குரலாரை, கூப்பித் தொழுவேன் குரலாரை கொள்வேன் தொல் காப்பியரே என்றென்றும் காப்பு. சமர்ப்பளவென்று தமிழ்ச்சங்கம் வைத்து குமரியில் மூழ்கி tamil சமர்பல வென்று தமிழ்ச்சங்கம் வைத்து குமரியில் குமரி கண்டத்தில் மூழ்கி குலத்தின் அமைவான நல்லோரை செந்தமிழ் வல்லோரை என் முன்னோர் எல்லோரையும் என் தமிழர் எல்லோரும் என் தமிழர் காப்பு என்று கூறி கவிதைக்குள் வருகிறேன். அருமையாய் தலைமை கவிதை தந்த அன்னையே வாழ்க வாழ்க. அருமையாய் தலைமை கவிதை தந்த அன்னையே வாழ்க வாழ்க. பெருமைக்கு பெருமை சேர்த்த பெருந்தகை வாழ்க வாழ்க. திருவுடன் மதியும் பல்க திருமதி வாழ்க வாழ்க. திருவுடன் மதியும் பல்க திருமதி sivakami shanmugasundaram வாழ்க. tirukkural தொண்டால் ஓங்கும் சிவகாமி வாழ்க வாழ்க. தமிழோடு விளையாடும் tamil திருமகளே வாழ்க வாழ்க. வலையொலி மூலம் இன்று வானத்தை எட்டியுள்ள வலையொலி மூலம் இன்று வானத்தை எட்டியுள்ள மலைமகள் வாழ்க வாழ்க. வலையொலி மூலம் இன்று வானத்தை எட்டியுள்ள மலைமகள் வாழ்க வாழ்க. மாத்தமிழ் போற்றி வென்ற அலைமகள் வாழ்க வாழ்க. ஏன்னா அலைவரிசை மூலமாகத்தான் செஞ்சாங்க அவங்க. மாத்தமிழ் போற்றி வென்ற அலைமகள் வாழ்க வாழ்க. அருந்தமிழ் நிகழ்ச்சி எல்லாமே கலை நிகழ்ச்சிகள். அருந்தமிழ் நிகழ்ச்சி நல்கும் கலைமகள் வாழ்க, எங்கள் கவிமகள் வாழ்க வாழ்க என்று கவியரங்க தலைவரை வாழ்த்தி இன்றைய கவிதைக்குள் வருகிறேன். ஜனவரி மாதம் ஆறு மார்கழி திங்கள் இருபத்தி ஒன்று சனவரி மாதம் ஆறு மார்கழி திங்கள் இருபத்தி ஒன்று ஐநா அரங்கம் வேட்டி தினமாய் அறிவித்து மகிழ்ந்தது. ஐநா அரங்கம் வேட்டி தினமாய் அறிவித்து மகிழ்ந்தது. கைனா இந்த கையினுடைய நாக்கு இருக்குல்ல, கைக்கு ஒரு நாக்கு இருக்குல்ல, அது என்னது? கைனா நமக்கு பேனாதானே, கைனா நமக்கு பேனாதானே கவிதை முகிழ்ந்தது. தைநாள் வரும் முன் தமிழர் வேட்டியை கட்டுதல் நிகழ்ந்தது. பொங்கல் வந்தா கட்டுவோம். இப்போ தைநாள் வரும் முன் தமிழர் வேட்டியை கட்டுதல் நிகழ்ந்தது. மைனா குருவி சிறகடித்தார் போல் மதினா சொல்ல, மைனா குருவி சிறகடித்தார் போல் என் மதி நா சொல்ல, பொய்னா கொஞ்சம் கற்பனை குழந்தையை கில்ல, என்னுடைய பொய்னா கொஞ்சம் கவிதை கற்பனை குழந்தையை கில்ல, கவிதை குழந்தை சினுங்கியது. நம்ம ஊரு வேட்டி நாம கட்ட வேணும், நம்ம ஊரு வேட்டி நாம கட்ட வேணும். அந்த ஜிம்பாப்வே ஜப்பானுக்கா கட்ட வேட்டி கட்ட தோணும், அந்த ஜிம்பாப்வே ஜப்பானுக்கா வேட்டி கட்ட தோணும். நம்ம பண்பாட்டை காக்கவே நானும் கொஞ்சம், நம்ம பண்பாட்டை காக்கவே நானும் கொஞ்சம் நாலு முழம் வேட்டி வாங்க வேணும்.
ஐயோ பாவம் tamil நெசவாளி, ஐயோ பாவம் நம் tamil நெசவாளி, நல்ல ஆடை நெய்யும் உண்மை உழைப்பாளி. ஐயோ பாவம் நம் tamil நெசவாளி, நல்ல ஆடை நெய்யும் உண்மை உழைப்பாளி, அரை வயிற்றுக்கும் கிடைக்கவில்லை கூலி. இன்று கைத்தறி நெசவாளர்களுடைய நிலை, அரை வயிற்றுக்கும் கிடைக்கவில்லை கூலி, அவர் அடகு வைக்கிறார் பெண்டாட்டி தாலி, அவர் அடகு வைக்கிறார் பெண்டாட்டி தாலி. பம்பாய்க்காரன் துணியை வாங்க துணிந்தோம், பம்பாய்க்காரன் துணியை வாங்க துணிந்தோம், அதை பகட்டாய் நாமும் உடையென அணிந்தோம். அயலார் ஆடை இனிமேல் மாற்றி மறந்திடுவோம், அயலார் ஆடை இனிமேல் மறந்திடுவோம், சொந்த அருந்தமிழ் வேட்டி புடவை அணிந்திடுவோம். நம்முடன் இருப்பவன் பட்டினி கிடக்க, நம் மானம் காத்தவன் ஏழ்மையில் இருக்க, இம்மனும் முன்னே ஏழு எட்டு வேட்டி நீ எடுத்து காட்டி, நீ எடுத்து காட்டி சுயப்பட போட்டி. வேட்டிகளை ஒரு ஏழு எட்டு வேட்டி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு புகைப்படம் சுயப்படம் எடுத்து போடுங்க தயவு செய்து. வெள்ளை நிற வேட்டி தான், வண்ண வண்ண வேட்டி தான், நெஞ்சை கொள்ளை கொள்ளும் வேட்டி தான், tamil கொள்கை சொல்லும் வேட்டி தான், தமிழர் கொள்கையை சொல்லக்கூடிய வேட்டி தான். இந்த வேட்டியை பிரிச்சு அகலமா இருக்கும். அந்த மாதிரி தமிழருடைய இனத்துடைய கோட்பாடுகளும் விரிந்து அகலமா, அதனால தான் tirukkural உலகமே ஏற்றுக்குச்சு. அத்தகைய சிறப்புத்தன்மை வாய்ந்தது. கேரளா நாட்டில் போய் பாரு புரியும், கேரளா நாட்டில் போய் பாரு புரியும், அங்கு கீழ்மேல் எல்லோரும் வேட்டிதான் அணியும். கேரள மொழியில என்ன அணியும் அப்படின்வாங்க, என்ன வரும் போகும் அந்த அந்த நடையில சொல்லியிருக்கேன். கேரள நாட்டில் போய்ப்பாரு புரியும், அங்கு கீழ்மேல் அதிகாரியா இருந்தாலும் கீழே இருந்தாலும் எல்லாரும் வேட்டி தான் கட்டுவாங்க. அங்கு கீழ்மேல் எல்லோரும் வேட்டி தான் அணியும். ஆ நான் தாண்டா தமிழண்டா என்றொரு குரலும், ஆனால் நாலு மாசம் துவைக்காத ஜான்ஸ் ஜீன்ஸ் பேண்ட் அணியும். ஆ நான் தாண்டா தமிழண்டா என்றொரு குரலும், ஆனால் நாலு மாசம் துவைக்காத ஜீன்ஸ் பேண்ட் அணியும். வாங்கனும் வேட்டி புடவை தினுசை, அதில் வாழும் நம்ம நெசவாளர் குடிசை, வழங்கனும் அவருக்கு ஒரு பொங்கல் பரிசை என வாசல் தோறும் கொட்டுனி முரசை. மானம் காத்திட பல பல உடைகள் பூட்டிதான், மானம் காத்திட பல பல உடைகள் பூட்டிதான், tamil மானம் காப்பது உன்னுடைய வேட்டிதான், tamil மானம் காப்பது உன்னுடைய வேட்டிதான். வேட்டி கட்டா மனிதரெல்லாம் இனம் மறந்த வெட்டிதான், வேட்டி கட்டா மனிதரெல்லாம் இனம் மறந்த வெட்டிதான். நீ வேட்டி கட்டி கொண்டாலோ உனக்கு எல்லாமே வெற்றிதான், எல்லாமே வெற்றிதான், எல்லாமே வெற்றிதான் என்று கூறி இந்த கவிதை வழங்கியதற்கு வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவினுடைய ஒருங்கிணைப்பாளரும் சங்கத்தமிழ் தொலைக்காட்சியுடைய மேலாண் இயக்குநருமாக இருக்கக்கூடிய திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் எல்லா பணிகளை சொன்னாலும் அதை தன் பணி போல ஏற்றுக்கொண்டு செயல்படுவார். அவரிடம் இருக்கக்கூடிய சிறந்த பண்பாடு, தனக்கு எல்லாம் தெரியும் என்பதை விட தனக்கு தெரிந்தது இவ்வளவுதான், இதற்கு மேலாக நான் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற வினவலோடு ஒவ்வொரு முறையும் தொலைபேசியில் தொடர்பு கொள்வார். அதுதான் உங்களுடைய வெற்றிக்கு உண்மையான ரகசியம். எனக்கு இரண்டு பேரை பற்றி சொல்லியாக வேண்டும் இந்த நிகழ்ச்சியில. ஒன்று திருமதி கீதா ஸ்ரீராம் அவர்கள், அபுதாபியில இருக்கிறார்கள், இப்போது இந்தியாவில் இருக்கிறார்கள். அம்மையார் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலே அதுக்கு முன்னே கவிதை எழுதிட்டு இருந்தாங்க. வந்தாங்க, வந்து ஒரு கவிதை சொன்னாங்க. நான் சரியா பதில் சொல்லலை. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, என்னை தனிப்பட்ட முறையில் தொலைபேசி தொடர்பு கொண்டு கேட்டாங்க. அப்போ அவங்க பேசுறது சில விடயங்கள் புரிஞ்சுது. அவங்க மிகுந்த நகைச்சுவை தன்மை உள்ளவர்களாக இருந்தாங்க. அவங்க கிட்ட சொன்னேன், இந்த நகைச்சுவை தன்மை உங்களுக்கு இருக்குது, செய்யுங்கன்னு சொன்னேன். செய்தாங்க, சிறப்பாக செய்தார்கள். ஒரு மாதம் முப்பத்தி ஓரு நாள் பாரதியாரை பற்றி நகைச்சுவை மூலம் பாரதியாரை விளக்கி காட்டினார், மிமிக்ரி மூலம் விளக்கி காட்டினார். சிறந்த சிறப்பை பெற்றார். இன்றைக்கு உலகத்தில் கூடிய எல்லோருக்கும், தமிழறிந்த அத்தனை பேருக்கும் தெரிந்தவராக திருமதி கீதா ஸ்ரீராம் இருக்கிறார். இதை நான் சொல்லுவது உண்மை என்பதற்கு இங்கே சான்றாக திருமதி டாக்டர் ஸ்ரீபிரியா சேஷாத்ரி அவர்கள் இருக்கிறார். ஏனென்றால் அவரை வைத்துக்கொண்டு நான் பொய் சொல்ல முடியாது, அவருக்கு முற்றும் முழுவதும் தெரியும். அடுத்ததாக ஒருவரை பார்க்கின்ற சொன்னால் அது திருமதி sivakami shanmugasundaram. அவர் கூட இப்படிதான் வந்தாங்க முதல்ல. அவர்கள் வந்த வேகமும் வளர்ந்த விதமும் ஒவ்வொரு வருடம் இங்க நிறைய ஆசிரியர்கள் ஒவ்வொரு வருஷமும் டபுள் ப்ரமோஷன் வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இவங்க ஒவ்வொரு நாளும் டபுள் ப்ரமோஷன் வாங்கிட்டு போனவங்க. வாழ்க வளர்க. ரொம்ப நேரம் பேசக்கூடாது. எங்க பொண்ணை பத்தி நானே பேசினா நம்பிக்கையில தான் இருந்தாலும் சொல்றேன், தனக்குன்னு வர்ற போது கொஞ்சம் கடினமா இருக்குல்ல, நிறைய கண்ணு பட்டுடும். கண்ணு பட போவிதமா செல்ல தங்கமே என்று உங்களை பாராட்டி மகிழ்கிறேன். வாழ்க வாழ்க வாழ்க, மென்மேலும் வளர்க, மென்மேலும் வளர்க. என்னுடைய மகளுக்கு இத்தகைய சிறப்பு கிடைத்தால் கூட அவ்வளவு மகிழ்ச்சி அடைய மாட்டான். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய உழைப்பை மதிக்கிறேன், உங்களுடைய உணர்வை போற்றுகிறேன், உங்களுடைய tamil உணர்வை போற்றுகிறேன். சிறப்பம்மா, மகிழ்ச்சி. வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி நன்றிங்க ஐயா, மிகுந்த பாராட்டுக்கள். அதாவது உங்களுடைய கவிதையை விட வந்து வாழ்த்து கவிதையோட நீளம் தான் அதிகமா இருந்தது. கவிதை வாசிக்கிறேன் கவிதை வாசிக்கிறேன்னா கவிதை எங்க வருதுன்னு தேட வேண்டியதாயிருச்சு. அவ்வளவு நேரம் வாழ்த்து கவிதை வாசிச்சீங்க. நன்றிங்க ஐயா. அதாவது உங்களை போல வித்தியாசமான சிந்தனையோடு யாராலும் கவிதை எழுத முடியாது. ஜிம்பாபேக்காரனை ஜப்பான்காரன் எல்லாம் கூப்பிட்டுருக்கீங்க வேட்டியை பத்தி கவிதை எழுத சொன்னதுக்கு. கேரளாவை போய் பாருன்றீங்க. நீங்க சொல்லும் போது மேல் கீழ்னு நீங்க மேலே இருப்பவர்கள் கீழே இருப்பவர்ன்றீங்க. ஆனா அங்க வந்து பெண்கள் கூட பாத்தீங்கன்னா கீழ் மேல் ரெண்டுமே வந்து அந்த முண்டுன்னு சொல்லக்கூடியதான் கட்டுவாங்க. அது மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு உள்ள பாரம்பரியத்தை யாரும் விடுவதில்லை. இன்று தமிழர்கள் தான் வந்து அதை மாத்தி கட்டி நாகரிக வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அடையாளத்தை துளைத்து கொண்டு நிற்கிறோம். அப்படி இல்லாமல் நம்மளுடைய அடையாளத்தை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ளாமல் அதை விட்டு விடாமல் நாம் சிறப்பாக வேட்டியை அணிய வேண்டும். வேட்டி தினத்தில் மட்டுமல்லாமல் தினமும் வேட்டியை அணிய வேண்டும். அதுதான் சிறப்பு. நன்றிங்க ஐயா, அருமையான கவிதையை தந்தீர்கள்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவுடைய தலைவராக இருக்கக்கூடிய வள்ளுவர் ஏற்கனவே நான் சொன்னது போல நம்முடைய பெருமைகளை பற்றி பேசியிருக்கிறார், நம்முடைய பண்பாட்டை பற்றி பேசியிருக்கிறார். அவர் வழியில் நின்று இன்னொரு கவிஞர் சொன்னது போல திருவள்ளுவரும் வேட்டிதான் கட்டினார், பாவேந்தரும் வேட்டிதான் கட்டினார் என்று வரிசைப்படுத்திக் கொண்டு சென்றார். அதுபோல நாமும் வேட்டி கட்டுவதை ஒரு வழக்கமாக்கிக் கொள்ளுவோம். பிள்ளைகளை வேட்டி கட்டுவதற்கு பழக்கப்படுத்துவோம். இயன்ற போது வேட்டி கட்டுவோம். இந்த முக்கா முக்கா அளவுக்கு ஒரு பேண்ட்டு, அரை அளவுக்கு ஒரு பேண்ட் எல்லாம் வந்துக்கிட்டு இருப்போம். அதை நிறைய பேர் கூட உடுத்திக்கிறாங்க. வெளியெல்லாம் கூட அதை உடுத்திக்கிட்டே வர்றாங்க. வெளியெல்லாம் கூட உடுத்திக்கிட்டு வர்றாங்க. அது பார்க்கறதுக்கு ஒரு சங்கடமா தான் இருக்கு சில நேரங்கள். ஆனால் வேட்டி கட்டி வருகிற பொழுது அவனுக்கு ஒரு கம்பீரம் வருகிறது, அவனுக்கு ஒரு ஒரு மரபு சார்ந்த பண்பு வெளிப்படுகிறது. உண்மையிலேயே வேட்டி கட்டி கட்டிக்கிட்டு போனாக்கா அதுக்கான மரியாதை வேற. அதான் நாம பல முறை நான் பார்த்துருக்கேன். எனவே வேட்டி நமது மரபு உடை, அதை அணிவோம் என்று கூறி இந்த கவியரங்கத்தில் பங்கேற்று சிறப்பித்த அத்தனை கவிஞர் பெருமக்களுக்கும் ஒரு பட்டு வேட்டி பரிசளிக்க முடியாத காரணத்தால் இரண்டு வரி கவிதைகள் மட்டும் வழங்கி சிறப்பிக்கிறேன். கவியரங்கத்தில் பங்கேற்ற அத்தனை பெண்மணிகளுக்கும் ஒரு பட்டுப்புடவை வாங்கி சிறப்பிக்க இயலாத இயலாததால் அவர்களுக்கும் சேர்த்து இரண்டு வரி வழங்கி மகிழ்கிறேன். வேட்டி கட்டிய மாந்தர் தமிழர் அனைவரையும், இந்த நாட்டின் மைந்தர்கள் அனைவரையும் போற்றுவோம், பாராட்டுவோம், புகழ்வோம். அவர்களுக்காக வரிந்து கட்டி கவி கவிதை எடுத்து வந்த வரிந்து கட்டி கவிதை எடுத்து வந்த அத்தனை கவிஞர் பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைநாயகியாக இருந்து விளங்கிய சங்கத்தமிழ் தொலைக்காட்சியுடைய மேலாண் இயக்குனர், tirukkural தொண்டர் விருது பெற்ற, பொன்முடியார் விருது பெற்ற, இன்னும் பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய அம்மையார் sivakami shanmugasundaram அவர்களுக்கு நமது வாழ்த்துகளையும் மகிழ்ச்சிகளையும் வணக்கங்களையும் தொடர்ந்து அவர் பணிகளுக்கு ஊக்கங்களையும் கொடுத்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய திருமதி பவானி அவர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை சங்கத்தமிழ் தொலைக்காட்சி வழியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய திருமதி tirukkural தொண்டர் sivakami shanmugasundaram அவர் இன்றைய கவியரங்கின் தலைவராகவும் இருந்தார். அவருக்கும் தமிழருவி வானொலியின் இயக்குநர்கள் நயனை விஜயன், திரும திருமதி சசிகலா நயனை விஜயன் ஆகியோர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை பாராட்டி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் அனைவருக்கும் வேட்டியை மடித்து கட்டு என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.